ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 20-2-2024 மாசி மாதம் 8ஆம் நாள், சோபகிருது வருடம். அருமையான ஒரு செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி திதியும் செவ்வாய்க்கிழமை ஒன்றாக வந்திருக்கு. காலையில் போய் ஆடி கப்புன்னு பிடிச்சிருங்க முருகப்பெருமானை. என்னால் காலையில் எந்திரிச்சு அவசரத்தில் கோயிலுக்கு போக முடியலைங்க அப்படின்னா வீட்டு வாசல்னு சூரியனை பார்த்து முருகா என்னையை காப்பாத்தப்பா அப்படின்னு ஒரு வணக்கத்தை போட்டுருங்க. சரிங்களா? எங்கும் நிறைந்தவன் இறைவன், எங்கும் நீக்கமர நிறைந்தவன் இறைவன். அவன் இல்லாத இடம் ஏது? தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உள்ளத்திலும் இருப்பான், எண்ணத்திலும் இருப்பான், அனைத்திலும் இருப்பான், அவனாகவே இருப்பான். சிந்தனை, சொல், செயல், வளமென இறைவன் இல்லாத இடம் எது? எதுவுமே கிடையாது. காற்றில் வரக்கூடிய இசையிலும் பனியில் வரக்கூடிய நீரிலும் இறைவன் நம்மோடு கலந்திருக்கிறான். சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றையிலும் எம்பெருமான் நம்மளோடு இணைந்திருக்கிறான். இறைவன் இல்லாத இடமே கிடையாது. அனைத்தும் இறையோடு சேர்கிறது. எல்லா இறையும் இறைவனோடு சேர்கிறது. எல்லாமே ஒரு நாள் இன்னொன்றுக்கு இரையாவது தான். எல்லாமே இந்த உலகத்தில் பிறந்த அனைத்துமே ஒன்று இன்னொன்றுக்கு இரையாவது தான். இறைவனோடு சேர்ந்திருந்தால் அந்த இறை கூட இறைவனோடு சேர்ந்து விடும். அதான் விஷயம். இந்த உடல் ஒரு நாள் இந்த மண்ணுக்கு இரையாக போகிறது. இந்த உடல் இருக்கும் வரைக்கும், இந்த கண்கள் இருக்கும் வரைக்கும் அவனை தொழுது விடுங்கள். இந்த கால்கள் இருக்கும் வரை அவனை ஓடி பார்த்து விடுங்கள். இந்த கைகள் இருக்கும் வரை கூப்பி வணங்கி விடுங்கள். எம்பெருமானை கண்ணால் பாருங்கள், தோளில் சுமந்து செல்லுங்கள், அவனை பார்க்க நடந்து செல்லுங்கள், ஓடி செல்லுங்கள். இந்த உடலே அவனுக்காக இருக்கிறது. ஒரு நாள் இந்த உடல் கீழே விழுந்துடும். அழகாக சொல்லியிருப்பார் நம்முடைய சிவவாக்கியர். வெண்கலங்கள் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், மண்கலங்கள் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், நன்கலங்கள் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஒரு வெங்கல பானை உருண்டு போனால் எடுத்து வந்து வச்சுக்குவேன், ஒரு மண்பானை உருண்டு போனால் எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சிருவேன், நாளைக்கு தேவைப்படும்னு. தக்காளி இந்த பானை விழுந்துருச்சுன்னு வைங்க, தூக்கிட்டு போய் நாரும்னு போட்டு வந்துடுவேன். அடுத்த நாள் 8 ஹவர்ஸ் தான் வேலிடிட்டி. வேலிடிட்டி 24 ஹவர்ஸ் கூட கிடையாது இந்த பாடிக்கு. இப்போல்லாம் 8 ஹவர்ஸ் தான் வேலிடிட்டி. பையன் அமெரிக்காவிலேருந்து வந்தான்னா, லண்டன்லேருந்து வந்தான்னா எடுத்து கொண்டு போய் 20 கிராம் சாம்பல், அடுத்த நாள் பேக்கேஜ் எங்கே நேராக கொண்டு போய் கரைச்சிட்டு போய் வேலையை போய் பாருங்கடா அப்படின்னு. 16ஆம் நாள் காரியமெல்லாம் கிடையாது எங்கேயும். இப்போ எல்லாம் 3 நாளில் முடிச்சுட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுறான். அவ்வளவுதான் இந்த உடம்புக்கு மரியாதையே. இதை வச்சுக்கிட்டு நம்ம போடுற ஆட்டம் தான் இருக்குதுடா சொக்கா. கொஞ்சமாக நஞ்சமாக. இந்த ஒன்லி வேலிடிட்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு பாடிக்கு அதிகபட்சம் 8 hours to 10 hours தான் வேலிடிட்டி பீரியடே. இந்த வேலிடிட்டி கூட உங்களால் நீங்கள் கட்டின வீட்டில் உங்களால் இருக்க முடியாது.
அதான் விஷயம். அப்படியே நான் ஓடி ஓடி அடுத்தவனை ஏமாற்றி அப்படியெல்லாம் சம்பாரித்து அப்படியே பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை கட்டி வச்சாலும் ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக கொண்டு வந்து வாசல்லையே வச்சு நம்ம பையன் நம்மளை எடுத்துகிட்டு போய் கிருமிட்டோரியத்தில் வச்சு சாம்பலை வாங்கிட்டு போய் கரைச்சிட்டு நைனா குட் நைட் அப்படின்ட்டு போகத்தான் போகிறா. அதுக்காக அதை புரிஞ்சுக்கோங்க. நல்லா போய் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் எம்பெருமான் இறைவனை நீங்கள் சிக்கனை பிடித்து விடுங்கள். சிக்கல் செந்தூர வேலவனை சிக்கன் அப்படி பிடிச்சி வச்சுங்க அப்படிங்கிறதான் அருமையான செவ்வாய்க்கிழமை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பிற்பகல் 1:11 வரைக்கும் ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. மாலை 3:13 வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் ரேவதி, புனர்பூச நட்சத்திரம் 22ஆம் நட்சத்திரம் அஸ்வினி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு கவனமாக இருக்க வேண்டிய நாள் என்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு கவனமாக இருக்க வேண்டிய நாள் என்று. பிற்பகல் 1:51 வரைக்கும் பிரீத்தி நாமயோகம். பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு சொன்ன மாதிரி பிரீத்தி நாமயோகம் மினிமம் கேரண்டியான நாமயோகம். இவங்களை நம்பி நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். அதன் பின்பு ஆயுஷ்மான் நாமயோகம். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதிகாலை 1:03 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன், அதன் பின்பு 1:11 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பாவகரணம் செவ்வாய். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை, முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம். உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னுச்சுன்னு பார்த்தோம், எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். பஞ்சபட்சிகளை வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான அனைத்து விஷயங்களையும் நாம் தெரிந்து கொண்டே இருக்கிறோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். புதன்கிழமை எப்படி இருக்கிறது பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।